அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு உள்ள நாட்டை ஆள பிறந்த உங்களுக்கு இந்த அடுத்த 14 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 14 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும் கடகத்தில் புதனும் சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது இந்த தருணங்கள்ல சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம பொருளாதாரம் என்பது இப்போது அற்புதமாக இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனைகள் அனைத்து நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியையும் நிம்மதியும் ஆத்ம பலத்தையும் தருவாருங்க. 6இல் புதன் விலகி 7ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறாரு. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதி ராசியை பார்வையிடுவதால சுறுசுறுப்பும் புதிய சிந்தனைகளும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக நீங்கள் முயற்சித்து வந்த காரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். சாதாரண பேச்சு கூட வேறு வேறு அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ளப்படுங்க. அதனால பிரச்சனைகளை தரலாங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. செவ்வாய் ராகுவை பார்ப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருங்க. சகோதர உறவுகள்ல கவனம் தேவை. காரணம், அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால நீங்கள் ஒன்று சொல்ல மற்றவர்கள் வேறொன்று புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சுமார் 5 வருட காலம் ஏழரை சனியினுடைய பிடியில் அகப்பட்டு பல பிரச்சனைகளினால் அவதியுற்ற உங்களுக்கு தற்போது ஜென்ம சனி தோஷம் விலகி இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மனதை தொடர்ந்து சென்ற பல வருடங்களாகவே வருத்தி வந்த சில பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குவதை அனுபவத்துல உங்களால் காண முடியுங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பாக மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் வியக்கத்தக்க குணம் ஏற்பட இருக்கு. பெண் அல்லது பிள்ளை ஒருவருடைய செயலினால மன நிம்மதி இழந்து வருந்திய உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து மனதில் அமைதி பிறக்க இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு அந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அலுவலகத்தில் உங்களுடைய மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிப்பதை அன்றாட அனுபவத்துல உங்களால் உணர்ந்து கொள்ள முடியுங்க. சக ஊழியர்களுடன் ஏற்பட்ட பகையுணர்ச்சி குறைய இருக்கு. இதுவரை உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகளை சனி பகவான் இப்போது பெற்றுத்தர இருக்கார் என உறுதியாக கூற முடியுங்க. தற்காலிக பணியாளர்கள் அவர் அவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. உத்தியோகம் காரணமாக குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்கும் மகர ராசியினர் மீண்டும் குடும்பத்துடன் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரங்கள்ல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, வர்த்தகத்துறைக்கு அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு நாதனுமான சனி பகவான் தனது ஆட்சி ராசியான கும்பத்தில் சுபபலம் பெற்று அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டகரமான காலகட்டத்தில் நீங்கள் இருப்பதை உறுதி செய்துங்க. அன்றாட வியாபாரத்தை ஆராய்ந்து பார்த்தாலே இந்த உண்மை புலப்பட இருக்கு. புதிய விற்பனை கூடங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அவற்றின் மூலம் அன்றாட விற்பனையை அதிகரித்து லாபத்தை உயர்த்தி கொள்ள முடியுங்க. ஒரு சிலர் விற்பனையை அதிகரிப்பதற்காக வெளிமாநிலங்களுக்கு சென்று வர நேரிடுங்க. இதனால் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 14 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 14 நாட்கள் முழுவதுமே போட்டிகளும் பொறாமையும் இருக்குங்க. இருந்தாலும் புதிய வாய்ப்புகளும் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தும் விதமா அமைஞ்சிருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு அர்த்தாஷ்டம ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கும் அவற்றை செயல்படுத்துவதற்கும் தேவையான ஆற்றலையும் நீதி வசங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிரனும் சனி பகவானும். சூரியன் சுபபலம் பெற்று நிலை கொண்டிருப்பதால் அரசாங்க ஆதரவும் உதவியும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அடுத்த 14 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, அனுகூல நிலையில் இருந்து வந்த புதன் தற்போது சிறிது அனுகூலமற்ற நிலைக்கு மாறியிருப்பது படிப்பில் கவனம் குறையுங்க. சோர்வும் உறக்கமும் மேலிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நண்பர்களுடன் வெளியே செல்வதை தவிர்ப்பது அவசியங்க. தினமும் சிறிது நேரமாவது அருகிலுள்ள திருக்கோவிலில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வருவது சோர்வை போக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஒவ்வொரு கோவிலின் ராஜகோபுரத்திலிருந்து கருவறை வரையில் மந்திர பிரயோகம் செய்துள்ள பல எந்திரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் எத்தகைய கிரக தோஷங்களையும் உடனடியாக போக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது கடினம். அதிக மழையினாலும் பருவம் தவறிய மழையினாலும் பயிர்கள் சேதமடைய கொடுங்க. பழைய கடன்கள் தொல்லை தரும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பெண்மணிகளுக்கு ஜென்மசனி விலகிவிட்டதாலும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, இந்த காலகட்டங்களில் முருகன் வழிபாடு கை கொடுக்கும். ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க, புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.